அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை கடக ராசி நேர்களே, கடக லக்ன நேர்களே, இந்த வீடியோ முழுவதும் உங்களுக்காக தாங்க. சனி வக்ரக பயிற்சி பலன்கள் 2024. இந்த சனி வக்ரக பயிற்சி பலன்கள் கடக ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்ங்க. ஏன்னா 2.5 வருஷமாக கண்டக சனி அப்படிங்கிறது ஒன்று இருந்தது. அடுத்த 2.5 வருஷமாக அஷ்டம சனிங்கிறது போயிட்டுருக்கு. கண்டக சனியிலேயே உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகிருக்கும். அஷ்டம சனியில் சுற்றி உள்ளவங்களால கஷ்டங்கள் அப்படிங்கிறது அதிகமாக உருவாகிருக்கும். மன வேதனை அதிகமாக உருவாகிருக்கும். மனத்தில் இருந்த அந்த போராட்ட குணம் ஒரு லெவலுக்கு மேலே முடியாமல் போயிருக்கும். என்னை சுற்றி என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இனிமே நான் இதுக்கு அப்புறம் கவலைப்பட போகிறதில்ல, இனிமே இதுக்கப்புறம் நான் வருத்தப்பட போகிறதில்லங்கிற ஒரு எண்ணம் உருவாகிருக்கும் பாருங்க. யாருக்கும் துரோகம் இழைக்காமல் இல்லை கடகராசினியர்களுக்கு தான் சுற்றி உள்ளவங்க அதிகமாக துரோகம் இழைப்பாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு, ரொம்ப அசிங்கப்பட்டு, ரொம்ப அவமானப்பட்டு, ரொம்ப நம்பிக்கை துரோகத்தைப்பட்டு, ரொம்ப ஏமாந்து போய் நிற்பாங்க. அன்பை கொடுத்தால் அன்பை கொடுக்க வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பு இவங்களுக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனசுல உள்ள பாரத்தை யார்கிட்டயான்னு இறக்கி வச்சு நிம்மதியாக இருக்க முடியாதாங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். 1.25 வருஷமா அஷ்டம சனியில பல வேதனைகள், பல கஷ்டங்களை சந்திச்சிருப்பாங்க. மன தைரியம் அப்படிங்கிறது சில பேருக்கு குறைஞ்சிருக்கும். சில பேருக்கு ஃபேமிலி மேலே ஒரு பயம் வந்திருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதையும் எடுத்து செய்யக்கூடிய வல்லமை இருந்தும் ஏதோ ஒரு காரணத்திற்காக கஷ்டப்படுகிறோமே என்கின்ற அந்த மன உறுத்தல், மன வலி ஒவ்வொருவருக்கும் அதிகமாக இருக்கும். கடகராசின்னா யாருமே கண்டுகொள்ளாத ராசின்னே சொல்லலாம். யாரை பற்றியும் கவலைப்படாத ஒரு ராசி எது தெரியுமா? கடகராசி தான். ஏன் தெரியுமா? இவங்களை பற்றி கவலைப்படுறதுக்கு யார் இருக்கா? அந்த அளவுக்கு மனசு விக்ஸ் ஆகி போயிருப்பாங்க. நிறைய பேருக்கு வேணா பாருங்களேன், டிவோர்ஸ் ஆகிருக்கும். நிறைய பேர் வருத்தப்பட்டு பிரிஞ்சு போய் நம்ம தனிமையில் வாழ்ந்துடலாமான்னு இருப்பாங்க. ஒரு சில கடகராசினியர்கள் முடிஞ்ச வரைக்கும் போராடிட்டு இருக்காங்க லைஃப்ல. ஒரு சில கடகராசினியர்கள் அனாதையாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. எல்லாருமே இருந்த காசு, பணம், வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே இருந்து அனாதையாக வாழ்றாங்க. ஒரு சில கடகராசினியர்கள் இன்றைக்கு இந்த பிரச்சனை முடிஞ்சிருமா, நாளைக்கு இந்த பிரச்சனை முடிஞ்சிருமா, நம்ம பிஸ்னஸ்ல என்னைக்காவது டெவலப் ஆயிடுவோமா, நம்ம அடுத்த லெவலுக்கு வந்துருவோமாங்கிற அந்த எதிர்பார்ப்பு உள்ளுக்குள்ள இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஒரு ஒரு நாளும் சரியா போய்விடுமா அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆசையை வெளிப்படுத்த முடியாமலும் சரி, வெளிப்படுத்தினால் நடக்காதுங்கிறது தெரிஞ்சும் சரி, அவங்க மனசுல இருக்கிற அந்த உறுத்தல் இருக்கு பாருங்க, அந்த வலி வேதனை யார்ட்டையுமே சொல்ல முடியாது. நிறையா கடகராசினியர்கள் சில குறிப்பிட்ட காலங்களாக, அதுவும் அஷ்டம சனியிலையும் சரி, தன்னுடைய தோள் யார் மீதாவது சாய வேண்டும், நம்ம மனசுல இருக்கிற பாரத்தை யார்ட்டையான்னு கொட்டணும், நம்மளுடைய பர்சனல் பிரச்சனையை யார்கிட்ட போய் சொல்றது, நம்ம இந்த மாதிரி உள்ளுணர்வு ஏற்படுவதை எப்படி புரிய வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி சில தாக்கங்கள் அதிகமாக இருக்கும். எதையுமே தவறுன்னு சொல்ல முடியாதுங்க, நியாயமும் படுத்த முடியாது. இதற்கு நடுவில் நிற்பீர்கள். ஏன்னா பணம் கொடுத்து ஏமாந்திருந்தா கூட பரவாயில்ல, பணம் வாங்கிட்டு நம்மகிட்ட நேர்மையாக இருக்கிற இடத்துலையும் கட்ட முடியாமல் ஒரு சூழ்நிலை வருது பாருங்க. உழைச்சி நேர்மையாக சம்பாதிச்சிடலான்னு நினைக்கும் போது தான் அதில் பிரச்சனைன்னு ஒன்று வருது பாருங்க. இவங்களை நம்பி நம்ம லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாங்கும் போது தான் இவங்க தான் நம்மளுக்கு துரோகம் பண்ணுறாங்க. ஆனால் இவ்வளவு கஷ்டத்தையும் மனபாரத்தையும் தாங்கி கொண்டு குரு 11ல் இருக்காருங்கிற ஒரு நம்பிக்கையில மட்டும் வாழ்க்கையை ஓட்டக்கூடிய ஒவ்வொரு கடகராசினியர்களும் சனி பகவான் வக்ரக பெயர்ச்சி பலன்கள் சூப்பராக இருக்க போகுது. வரக்கூடிய ஜூன் 30, 2024 சனி பகவான் வக்ரகம் ஆகிறார். வக்ரகம்னா என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு வக்ரகம்னா ஒரு கிரகம் தன்னுடைய கெடுதல்களை, தன்னுடைய கிரகத்துக்கு உண்டான செயல்களை நிறுத்தி கொள்வது தான் வக்ரகம்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு அஷ்டமத்துல சனி பகவான் இருக்கார். அஷ்டமத்துல சந்திரன் இருந்தாலே பிரச்சனை, சந்திராஷ்டமம்னு சொல்லுவோம். அஷ்டமத்துல சனி பகவான் போய் உட்காரும்போது அஷ்டம சனின்னு சொல்றோம். இந்த அஷ்டம சனியினால பல பிரச்சனைகள் வந்திருக்கும், அதுதான் முன்னாடி சொன்னேன். இப்போ அந்த பிரச்சனைகளை மறந்து ஒரு 5 மாசத்துக்கு போ, சந்தோஷமா இருந்துட்டு போ அப்படின்னு சொல்றாரு பாருங்க. அதுதாங்க சனி வக்ரக பெயர்ச்சி பலன்கள். இந்த வரக்கூடிய 5 மாதங்கள் எப்படி இருக்கும், என்ன மாதிரி நன்மைகள் கொடுக்க போறாரு, நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கடக ராசி நேர்களே, ஆயில்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தை உள்ளடக்கியது. அதிபதி சந்திர பகவான். ஒரு குரு 11ல் இருக்கும்போது இந்த சனி வக்ரக பயிற்சி நடக்கிறது 2 விஷயத்துல லாபம். என்னன்னா, லாபஸ்தானாதிபதி அப்படிங்கிறவர் நம்மளுக்கு பாசிட்டிவாக இருக்கார். இந்த மாதிரி பாசிட்டிவாக இருக்கும்போது மூன்று விஷயங்கள் நல்லது. ஒன்று, பொருளாதாரம் மேம்படும். இரண்டாவது விஷயம் என்னென்னா திருமண தடை நீங்கும். ஒரு சில பேருக்கு இருதார தோஷம் இருக்கும், ஒரு சில பேருக்கு ஒரு மேரேஜ் ஆகி டைவர்ஸ் ஆகி பிரச்சனை நிற்கும், ஒரு சில பேருக்கு ஒரு நிச்சயதார்த்தம் நடந்து போய் நிற்கும், ஒரு சில பேருக்கு மேரேஜுக்கான அமைப்பே இருக்காது. அப்போ அந்த 11ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கும்போது இரண்டாவது திருமணம் நடக்கும். இன்னமும் சொல்ல போனால் 2 காதல் ஃபெயிலியர் ஆகி ஒரு திருமணம் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. 2 திருமணங்கள் தோல்வியடைந்து மூன்றாம் திருமணத்திற்கான அமைப்பு ஏற்படுவதற்கும் இந்த இடத்துல பாசிட்டிவான டைம் உண்டு. அதே மாதிரி மூன்றாவது முக்கியமான விஷயம் இதுதாங்க பெயின். 11ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்து அஷ்டம சனியில வந்தாருன்னா ஆயுள் பலம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா அஷ்டம சனிங்கிறது என்ன செய்வாருன்னா ஒருத்தருடைய வீட்டில் ஏதாவது ஒரு துக்க நிகழ்ச்சி நடக்கிற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருவார் சனி பகவான். ஏன்னா இதில் மூன்று விஷயங்கள் முக்கியம். கடகராசி சிம்ம லக்னம், கடகராசி துலாம் லக்னம், கடகராசி மகர லக்னம், இவங்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிற டைம். அதேமாதிரி கடகராசி ரிஷப லக்னம், இவங்களுக்கெல்லாம் இந்த அஷ்டம சனி வரும்போது கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். அதாவது வீட்டில் உள்ளவங்களுடைய ஆயுள் பலத்தில் பிரச்சனை கொடுக்கும். அதே மாதிரி மூன்று விஷயங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசி மேஷ லக்னம், கடகராசி மிதுன லக்னம், கடகராசி விருச்சிக லக்னம் கொஞ்சம் அவங்களுடைய வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கடகராசி மீன லக்னம், கடகராசி கும்ப லக்னம், கடகராசி தனுசு லக்னம் கொஞ்சம் வீட்டு விஷயத்தில் ஃபினான்ஸ் விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். இதெல்லாம் அஷ்டம சனியில் இருந்த பிரச்சனைகள். இந்த வக்ரகம் ஆகும்போது லாபஸ்தானாதிபதியாக குரு இருக்கும்போது இந்த இடத்துல நிவர்த்தி நடக்கும். அதாவது சனி பகவான் எவ்வளவுக்கு எவ்வளோ பிரச்சனை கொடுத்தாரோ அவ்வளோக்கு அவ்வளோ ரிலீஸ் பண்ணி விட்டுருவார், பிரச்சனையை சால்வ் பண்ணி விட்டுருவார். ஒரு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சனி பகவானை போல நீதியரசர் கிடையவே கிடையாது. நீங்கள் செஞ்ச தண்டனைக்கு அவர் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்மாவை உபயோகிப்பார். அதாவது ஒருவரை ஏளனமாக பார்க்கக்கூடாது, ஒருவரை பற்றி புறம் பேசக்கூடாது, ஒருவருடைய வாழ்க்கையில் தேவையில்லாத தலையீடுகள் செய்யக்கூடாது, முடிந்தவரை உதவிகள் தானங்கள் செய்ய வேண்டும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவங்க, ரொம்ப சாஃப்ட் கேரக்டர். நான் கடகராசி யாருங்கிறதுக்கு ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உங்களை பற்றி ஒரு மிரட்சியான விஷயம் இருக்கும். அப்பேற்பட்ட உங்களுக்கு உங்கள் தந்தையருடைய தாய் தந்தையருடைய கர்மாக்களாக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய முன்ஜென்மத்து கர்மாவாக இருக்கட்டும், அது இந்த அஷ்டம சனியில தான் கழியும். நீ கேட்கலாம், இது எனக்கு ரெண்டாவது அஷ்டம சனி மூணாவது அஷ்டம சனிங்கிறதா இருந்தாலும் இறைவன் வகுத்து வைத்ததுன்னா ஒரு ஒரு அஷ்டம சனிக்கும் ஒரு ஒரு பார்ட் கழியணும் தான் வச்சுருப்பார். ஸோ முதல் பார்ட்டில் ஒரு சில பேருக்கு நிறையா கழியும், ஒரு சில பேருக்கு ரெண்டாவது பார்ட்டில் கழியும், ஒரு சில பேருக்கு மூணாவது பார்ட்டில் கழியும். அது எப்படிங்கிறது இறைவனுடைய சித்தம் தான்.
உங்கள் சுய ஜாதகத்தை அடிப்படையாக. இப்போ உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குதுங்கிறத பொறுத்தும் இந்த அஷ்டம சனி அதிகமாக வேலை செய்யும். ஒரு சில பேருக்கு சனி புத்தி நடந்ததுன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் வேலை செய்யும். ஆனால் சனி புத்தி நடக்கும்போது வக்ரக சனி நடத்துதுன்னா சூப்பராக இருக்கும், பணம் காசு டாப்பாக இருக்கும், பிரச்சனைகள் இல்லாமல் லைஃப் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த இடத்துல மூன்று விஷயங்கள், அந்த மூன்று விஷயங்கள் சொன்னேன்ல. ஸோ இந்த சனி நிவர்த்தி ஆணுச்சுன்னா திருமண யோகம் ஏற்படும், பொருளாதாரம் நன்றாக இருக்கும், வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், நம்ம வீட்டில் ஆயுள் பலம் சம்பந்தமான பிரச்சனைகளை கவலையே படாமல் தைரியமாக ரன் பண்ணலாம். உங்களுடைய மனம் தெளிவடையும், சிந்தனை அப்படிங்கிறது வலுவாக இருக்கும், உங்களுடைய பேச்சில் தைரியம் அதிகமாக பிறக்கும். நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செஞ்சீங்கன்னா 100% சனி வக்ரக பயிற்சி உங்களுக்கு நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். லாஸ்ட்டாக குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது சனி பகவான் இங்கே ஏற்படுத்தி தருவார். சனி பகவான் உங்கள் கர்மாவை கரைச்சதுனால சனி வக்ரக பயிற்சியில் ஒவ்வொரு கடகராசினியர்களுக்கும் புது வண்டி வாகன யோகங்கள் ஏற்படும், புது வீடு கட்டுவதற்கான அமைப்பு ஏற்படும், திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும், உத்தியோக வாய்ப்புகள் ஏற்படும், கல்வியில் சிறந்து விளங்கவும் பிடித்த கல்லூரியில் சேருவதற்கான அமைப்பும், வாழ்க்கையில் தான் எடுத்து வைத்த காரியங்கள் ஜெயமாகவும் வெற்றியாகவும் நடப்பதற்கு இந்த அஷ்டம சனி உங்களுக்கு பல வழிகளில் உதவியாக இருக்குங்கிறதா உண்மை. முக்கியமாக ஒரு விஷயம் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினைக்கிறேன் கடகராசினியர்களுக்கு. ஜூன் 24 ரொம்ப ரொம்ப முக்கியமான திருநாள், திங்கக்கிழமை வருது. இந்த நாள் பூ திருநாள்னு சொல்லுவோம். ஸோ ஒவ்வொரு கடகராசினியர்களும் கடக லக்ன நேயர்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன செய்யணும்னா பெண்களுக்கு பூ வாங்கி தரணுங்க. அது தாய் தந்தையர் கூட பிறந்தவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கு வேணால் பூ வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரவே வராது. வீட்டில் உள்ளவங்களுடைய ஆயுள் பலம் 2 மடங்கு அதிகரிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு முக்கியமான வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.